Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னோடய ரொட்டீனோடு சேர்த்து ஒரு வாரத்துக்கான மீல் ப்ரிப்ரேஷனுக்கு நான் என்னென்ன பண்ணுவேன், இந்த வாரம் நான் என்ன என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத வீடியோவில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோஜித்துக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போல்லாம் காலையில் கொஞ்சம் நேரமாகவே எந்திரிச்சிடுறேன். நேராக கிச்சனுக்கு வந்து சமைக்கிற வேலை தான். இன்றைக்கி யோஜித்தோட ஸ்கூல் லஞ்சுக்கு பயறு வச்சு ஏதாவது ஒரு குழம்பு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சேன். யோஜித்துக்கு வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா சாம்பார், இந்த பச்சைப்பயிறு அவனோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட். மற்ற எல்லா பயிறு வகையுமே எடுத்துக்குவான், ஆனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படின்னு நினப்பான். ஃபஸ்ட்டு அடுப்பில் சாப்பாடை வச்சு விட்டுட்டு பச்சைப்பயிரை தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஸ்நாக்ஸுக்குமே பச்சைப்பயிறு அவன் சாப்பிடுவான். அதனால் ஃபஸ்ட்டு பச்சைப்பயிரை வேக வச்சு தனியாக கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து கடையல் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். வேறு குக்கரில் வேகிறதுக்குள்ளே குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ஒன்றா வெட்டி போட்டு தேவையான அளவுக்கு மசால் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அதுவே தேங்காய் சோம்பு பேஸ்ட்டு மட்டும் ஆட் பண்ணி அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அது வேகிறதுக்குள்ளே இதுவுமே மிக்ஸ் ஆகி ரெடியாக இருக்கும். பயிர் வந்து இறக்குனதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு பயிரை வெளியில் எடுத்துட்டு அது கூடவே இந்த கத்திரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி மசால் கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதை குக்கரில் ஊற்றி இன்னொரு 2 விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான பாசிப்பயிர் கடையில் ரெடி ஆகிடும். ஃபைனலாக சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்தா அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இது கடையிலே பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு தேவையான பீட்ரூட்டையும் கட் பண்ணி வச்சுட்டேன். மேல் வேலையில் கொஞ்சம் பாதி முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக காஃபியோ டீயோ போட்டு குடிச்சிருவேன். ஏன்னா யோஜித்துமே எந்திரிச்சிட்டான். அப்புறம் நானுமே ஒரு டம்ளர் காஃபியை போட்டு குடிச்சிட்டு தான் வந்து குழம்ப தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பயிறு நல்லா வெந்துருச்சு. நம்ம கலந்து வச்சுருக்க மசாலா தூக்கி அதில் ஊற்றிட்டு இன்னொரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ அப்படியே பொரியலுக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டு தாளித்து பீட்ரூட் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். இது கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய், சின்ன சீரகம், பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம்லாம் போட்டு நச்சு அதை ஆட் பண்ணி நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வச்சுருந்தேன். ரெண்டுக்குமே காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் நேரமாக எந்திரிக்கிறதோட பெனிஃபிட்ஸே என்னென்னா கிச்சன் வேலைகளெல்லாம் டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்குமே எனக்கு டே அப்படி தான் ரொம்பவே ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. நானும் பொறுமையாக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். குழம்பெல்லாம் நல்லா கடைஞ்சி இப்போ பார்த்திங்கன்னா தாளிக்கிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. குழம்பையும் தாளித்து விட்டுட்டு கையோட லஞ்சையும் பேக் பண்ணிட்டேன். எனக்கு வந்து காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் ரொம்ப ஹரிபரியாக தான் இருக்கும். நான் வீடியோ எடுக்கணுமே அப்படிங்கிறக்காண்டியே கொஞ்சம் அன்றைக்கி நேரமாக எந்திரிச்சிட்டேன். ஏன்னா டிலே ஆகிடுச்சு அப்படின்னா கேமரா வச்சு ஒரு பக்கம் வீடியோ எடுத்துகிட்ருப்போம், ஒரு பக்கம் சமைச்சிட்ருப்போம், எதை விட்டோம் எதை விடலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லேயே போயிட்டுருக்கும்.
அதுக்கப்புறம் அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே தோசைக்கு தான் மாவு இருந்துச்சு. அவனுக்கு தோசையை ஊற்றி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நேராக துவைக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். துணி பாதி மிஷினில் போட்டிருந்தேன், பாதி கையில் துவைச்சிருந்தேன். அதை ஒன்று ஒன்றா எடுத்து காய போட்டுட்டு இருந்தேன். நல்ல வெயிலாக வேறு இருந்துச்சு, தண்ணி வர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் இருந்த பெட்ஷீட்டு, கம்பளி, தலகாணி உரை எல்லாத்தையுமே துவைச்சி போட்டுட்டேன். ஏன்னா வெயிலோடு துவைச்சி நல்லா அந்த சூட்டோடு எடுத்து மடித்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். துணி காய போட்டுட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா தம்பி பையன் தம்பி ஒய்ஃபும் வந்துட்டாங்க. தம்பி பையன் கூட கொஞ்ச நேரம் அப்படியே விளையாடிட்டே இருந்தேன். அந்த குழந்தைங்களோட விளையாடும் போது கண்டிப்பாக அந்த டைம் போகிறதே தெரியாது. வெயிலுமே பார்த்தீங்கன்னா காலை வெயில் கொஞ்சம் இதமாக இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே போனால் குளிரடிக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதனால் வெளியிலே அப்படியே உட்காந்துட்டு இருந்துட்டு அவன் கூட அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். டைம் போனதே தெரியலை. இதுக்கப்புறம் கண்டிப்பாக மீல் ப்ரிப்ரேஷன் வீடியோ பற்றி பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு பேசிக்காக நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். நான் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட். நமக்கு வந்து பூண்டெல்லாம் எப்போ வந்து கம்மியான ரேட்டில் இருக்குதோ அப்போ கண்டிப்பாக அரைச்சி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பாட்டிலில் தான் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பால் ஆடை இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி பூஸ்ட் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ ரீசெண்டாக இந்த 3 டப்பாவும் பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். பிளாஸ்டிக் டப்பா தான், அதில் வந்து மாற்றிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பால் ஆடை. வீட்டிலையே நெய் எடுத்துக்கலாம். இது நிறையிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்து கிட்ட ஆகிடும். பட் வீட்டிலேயே எடுக்கிறதுனால ரொம்ப திருப்தியாக இருக்கும், ரொம்ப மணமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா அந்த லெமன் வந்து நிறைய கிடச்சிச்சு. சரி அதையும் இந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் ஸ்டோர் பண்ணிட்டேன். பிளாஸ்டிக் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, உங்களுக்கு கிளாஸாக இருந்தாலும் ஓகே. மூணாவது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டோட ரேட்டெல்லாம் எப்போ கம்மியாக இருக்குதோ அப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பட்டர் வந்து நம்ம கவரில் வரும். அதை கட் பண்ணி போடும்போது நம்ம அதிகமாக போடுறோமா கம்மியாக போடுறோமா அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்கியூப் க்யூபாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவை எத்தனை ஸ்கியூப் தேவையோ நம்ம அத்தனை ஸ்கியூப் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகக்கூடிய டிப் தான். மீல் ப்ரிப்ரேஷன் அப்படிங்கிறதுனாலே ஃபஸ்ட்டுக்கு நமக்கு தோன்றதே மாவு தான். மாவு இல்லை அப்படின்னா கை ஒடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மாவு தேவைங்கிறத அளவுக்கு ஆட்டி வச்சுக்கலாம். அது இட்லி, தோசை, அப்பம் என்னவாக இருந்தாலும் ஓகே. எங்கள் வீட்டில் மாவு வந்து காலியாக போகுதுன்னு இல்லைன்னா நான் பெரிய டப்பாவில் தான் ஆட்டி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு தொளிக்கிறது. இந்த ஆனால் பூண்டும் வெங்காயமும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு யூஸ் பண்ணுறதை இன்றைக்கி தொளிச்சு வைப்பேன். மற்றபடியெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கெல்லாம் ஸ்டாக் வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சரை பெட்டியை ஃபில் பண்ணுறது. நமக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய தாளிப்பெல்லாம் காலியாகிடும். அதாவது கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நான் போட்டு வச்சுருப்பேன். நீங்கள் எப்படி உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்து, சீரகம், சோம்பு, அது கூட கொஞ்சம் வெந்தயம், இவ்வளோ தான் என்னோடய அஞ்சரை பெட்டியில் நான் எப்போயுமே ஃபில் பண்ணி வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம பொரியல் செய்கிறதா இருந்தாலும் குழம்பு செய்கிறதா இருந்தாலும் என்ன தாளிக்கிறதா இருந்தாலும் இந்த அஞ்சரை பெட்டி எடுத்துகிட்டா வேலை கொஞ்சம் நமக்கு ஈஸியாக போகும். நான் வந்து இதெல்லாம் ஃபில் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பையனுக்குமே பக்கம் பக்கமாக ஹோம்ஒர்க்கும் அப்படியே சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிமார்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலக்கடலை வந்து வாங்கிட்டு வருவோம். ஒரு மாதிரி வந்து அப்படியே ஈரக்கடலையாக இருக்கும். அதை என்ன பண்ணுறது, சடனாக சட்னி வைக்கணும் அப்படின்னா அந்த நேரம் போட்டு வறுத்து தோல் எடுத்துகிட்டு இருப்போம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி, அதாவது நம்ம இப்படி தொட்டால் அந்த தோல் வந்து பிரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நல்லா தொளிச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சட்னி அரைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய்லாம் நம்ம உடச்சிட்டு பாதியை யூஸ் பண்ணுவோம், பாதியை அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம் இல்லையா. ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பாதி இருக்கிற தேங்காவையும் நல்லா வந்து சீவல் இருக்கும் தெரியுமா, தேங்காய் திருவின்னு சொல்லுவாங்க, அந்த திருவியில் நல்லா துருவி நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். எனக்கு வந்து ஒரு தேங்காய் ஒரு வாரத்துக்கு வரும். ஏன்னா பொரியல், குழம்பு, சட்னி இந்த மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது தேங்காவை அப்படி யூஸ் பண்ணிக்குவேன். அப்படியே நம்ம என்னென்ன ரெடி பண்ணணும் அதெல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் ஃப்ரிட்ஜையுமே இப்படி தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு தனியாகவே நான் ஒரு வீடியோ போடுறேன், ஃப்ரிட்ஜில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத. பொதுவாக ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டிலை தவிர்த்துட்டு பிளாஸ்டிக் டப்பா தான் வச்சுருப்பேன். ஏன்னா டக்குன்னு வந்து எடுக்கிறோம், பாட்டில் உடஞ்சிரும் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பா தான். இதே கிச்சனில் கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில் தான் வச்சுருப்பேன். எனக்கு என்னென்னா கிச்சனில் எடுக்கும்போது அப்படியே பக்குவமாக எடுப்போம். நம்ம ஃப்ரிட்ஜில் எடுக்கும்போது சில டைம் யோஜித் வந்து எடுத்துகிட்டு வருவான், உடச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே ஃப்ரிட்ஜில் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் அதிகமாக இருக்கும். 1-2 கண்ணாடி பாட்டில் தான் வச்சுருக்கேன். இதுவே மறுநாளுக்கு தேவையான பூண்டு வெங்காயமும் உரித்து ஸ்டோர் பண்ணியாச்சு. கையோடு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்த நிலக்கடலையுமே தோலெல்லாம் நீக்கி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டோங்க. வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாரத்துக்கு தேவையான மீல் ப்ரிப்பரேஷன் இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.